Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோவில் கல்யாண வீட்டு ஸ்டைல் அடை பாயாசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அடை. அடை ரெண்டு விதமான அடை இருக்குது. மைதா மாவு அடை, அரிசி மாவு அடை. கல்யாண வீடுகளில் அடை பாயாசத்துக்கு மைதா மாவு அடை தான் பயன்படுத்துவாங்க. இந்த அளவில் இருந்தால் பரவாயில்ல, பெருசாக இருந்தால் உடச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அடையை சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வேக வைக்கும்போது ஒன்று ஒன்று ஒட்டாமல் வரும். ஒரு வாட்டி லேசாக கலந்து விட்டுக்கலாம். அதிகமான தீயில கொதிச்சதுக்கப்புறமா மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கோங்க. அடை நல்லா வெந்து வரட்டும். பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 1/2 கிலோ மண்டை வெல்லம் கப் அளவில் 2.5 கப் இருக்குது. பொடிச்சு எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ அடை எடுத்திருந்தோம். 1/2 கிலோ மண்டை வெல்லம் 1க்கு 2. 1/2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். மண்டை வெல்லத்தில் கல் மண் தூசு ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் நம்ம பாகு வச்சு எடுக்கிறோம். நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டினீங்கன்னா வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அடையும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறி வந்திருக்கும். வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு பிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிஞ்சு வரும். வெந்திருக்கு. தீ ஆஃப் பண்ணிவிட்டு உடனடியாகவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் அடையை மாற்றி வச்சிடலாம். சாதாரணமான தண்ணி. அப்போ தான் ஒன்று ஒன்று ஒட்டாமல் பெர்ஃபெக்டான அடை பாயாசம் கிடைக்கும். இனி இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துடலாம். தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வைக்கணும்னு இல்லை, 1 நிமிஷம் 2 நிமிஷம் இருந்தாலே போதும். பாயாசம் பண்ணுறதுக்கு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் சூடானதுக்கப்புறமா அடையை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துடலாம். கவனமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக அப்படியே சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குறைவான தீயில 1லேருந்து 2 நிமிஷம் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. நெய்யில் லேசாக வதக்கி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வடிகட்டி வச்சுருந்த மண்டை வெல்லம் பாக சேர்த்துடலாம். இனிப்பு அளவுகள் இந்த அளவில் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒருவேளை இனிப்பு குறைவாக சேர்ப்பீங்கன்னா 50 கிராம் போல் குறைவாக சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். பாகு அப்படியே குறுகி பாதியாகி வரணும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாகு நல்லா குறுகி அடை நிறம் மாதிரி வந்திருக்கு. இனி இதில் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பால் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டாம் தேங்காய் பால் 2 கப் அளவில் இருக்குது. சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
மிதமான தீ அல்லது அதிகமான தீயில கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சு குறுகி வரணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ அடிப்பிடிக்காமல் கலந்து விட்டுக்கோங்க. 5லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா குறுகி வந்திருக்கு. நான் மிதமான தீயில வச்சுருந்தேன். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் சுக்குத்தூள். சுக்குத்தூள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல. சுக்குத்தூள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் தூளுக்கு பதிலாக 4 ஏலக்காய் தட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த முதலாம் தேங்காய் பால் 2 கப் அளவில் இருக்குது. முதலாம் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடை பாயசம் இந்த மாதிரி பாகில் நல்லா குறுக வச்சு சேர்த்துருக்கிறதால 2லேருந்து 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குறைவான தீயில சூடு பண்ணி பண்ணி பயன்படுத்திக்கலாம். மறுநாள் சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா 2-3 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இனி தீயை ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்க 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய். தேங்காய் கொத்து கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் கொத்து சேர்க்கும்போது இடையிடையே கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ நறுக்கி சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வரும்போது தெறிக்கும். தீயை ரொம்ப குறைவாக வச்சு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு லேசாக சூடாக ஆரம்பிச்சதும் கிஸ்மிஸ் சேர்த்துடலாம். தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். கிஸ்மிஸ் பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணிடலாம். நெய்யோடவே பாயசத்தில் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக உருக்காத பச்சை நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக அந்த மாதிரி சேர்க்கும்போது பாயசம் நல்ல வாசனையாக டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கம கமன் வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே பாலடை பாயாசம், கேரளா ஸ்டைல் பாலடை பிரதமன் வீடியோ இருக்குது. நிறைய பாயசம் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. Bella's home cooking payasam playlist பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.